இந்த கலைக்கூடத்தின் வாயிலாக அரசு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்னங்க ஐயா?
அரசுக்கு நாம் நிறைய கோரிக்கைகள் வச்சே ஆகணும். குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்திலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன்.
சரிங்க.
விருதுநகர் மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டம். இந்த பகுதிகளில் நாட்டுப்புற கலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லட்சுமி அம்மா ஊரோரம் புளியமரம் பண்ணாங்கல்ல, அவங்க இந்த ஊரை சேர்ந்தவங்க தான், காரியாபட்டிக்காரவங்க தான்.
ம் ஆமாங்க ஐயா. ம்
நிறைய நாட்டுப்புற கலைக்கான ஒரு மிக முக்கியமான மையம். ஆனால் இங்கே ஒரு இசைப்பள்ளியே கிடையாது அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராமசாமி ஐயா மாதிரியான நிறைய மிருதங்கம், தவில், நாதஸ்வரம் தொடர்ச்சியாக பயணி பயணிக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க.
நம்ம விருதுநகர்ல.
இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு இசை மையம் இங்கே உருவாக்கலாம். கலை பண்பாட்டு மையத்தில் உருவாக்கலாம். கலை பண்பாட்டு இசைப்பள்ளி ஒன்று உருவாக்கலாம்.
சரிங்க.
அதை செய்யணும். அதுக்கப்புறம் வந்து கலைஞர்களை வந்து பதிவு செய்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பதிவு செய்கிற விஷயங்களை வந்து கலைஞர்களை தேடி போய் பதிவு செய்யணுங்கிறது தான் என்னுடைய கருத்து எல்லாமே. இன்றைக்கி வரைக்கும் நான் அதான் சொல்கிறேன். கலைஞர் மிகச்சிறந்த ஆளுமை உள்ள கலைஞர்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து இடமே தெரியாது. அப்போ அவர்களை தேடி போய் கலைஞர்களுக்கு பதிவு செய்யணும். அதற்கு போர்க்கால நடவடிக்கை இருக்கணும். கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாம் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து, இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற கல்லூரியில் இருக்கிற மாணவர்களெல்லாம் பயிற்சி கொடுத்து அவங்களை கிராமங்களுக்கு அனுப்பி அந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய கலைஞர்களை எல்லாம் பதிவு செய்யணும்.
ம்
அதே மாதிரி கலைஞர்களுக்காக இருக்க கலைஞர்கள் இருக்காங்கல்ல, கலைஞர்களுடைய குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய படிப்பை எந்த வருஷம் எவ்வளோ தூரம் படிக்கிறாங்களோ அதை இலவசமாக்கணும். ஏன்னா ஒரு கலைஞனுடைய பையனை படிக்க வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக தமிழ்நாட்டினுடைய தொன்ம கலைகளை வந்து அவன் பாதுகாப்பான். அதே போல் கலைஞர்களுடைய குழந்தைகள் படித்து பெரியாளாகி வந்துட்டாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் கலை பண்பாட்டு துறையிலையும் இந்து அறநிலையத்துறை கோயில்கள்லையும் அதே போல் கலை சார்ந்து இருக்க இயங்கக்கூடிய பெரிய பெரிய கலை மண்டலங்கள்லையும் அவர்களை வந்து அரசு வேலைக்கு அமர்த்தணும்.
ம்
ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் ஒவ்வொரு அரசு பள்ளிகள்லையும் கலை குழுவை சேர்ந்தவர்களை வந்து பயன்படுத்தணும். இப்போ நம்ம வந்து பெரிய பகிரத முயற்சி எடுத்து கலை வழி கல்வின்னு பள்ளி பள்ளி கல்வித்துறையின் வழியாக இரநூறுவா சம்பளம் கொடுத்துருக்காங்க. இப்போ நானூறுரூவா கொடுக்கறதுக்கான உத்தரவாதத்தை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். அன்றைக்கி அந்த கூட்டத்தில் அதை வந்து நானூறுரூவா கொடுக்கணுங்கிறத முடிவு பண்ணியிருக்கோம்.
ம்
அப்போ அந்த மாதிரியான கலைஞர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது.
ம் சரிங்க. ம்
அதனால் கலைஞர்களுக்கான ஊதியத்தை வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணணும், ஸ்டாண்டர்ட் ஆக்கணும். அவங்களுடைய ஆளுமையினுடைய ஆளுமைக்கு தகுந்த மாதிரி சம்பளம் கொடுக்கணும். எல்லா கலைஞர்களையும் ஒரே மாதிரி பார்க்காம மூத்த கலைஞர்களும் இருக்காங்க, பெரிய ஆளுமை கலைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன என்ன சம்பளம் கொடுக்கறது, பயிற்சி கலைஞர்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கறது, புதிய முயற்சி கலைஞர்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கறதுங்கிறத அரசாங்கம் உத்தரவாதப்படுத்துனாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு லட்சம் கலைஞர்களும் வந்து பயன்பெறுவாங்க.
ம் கலைஞர்கள் மெயினா என்னன்னா கலைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஆமாம், அது முக்கியம் தானே. நீங்கள் வந்து ஒரு இராணுவ வீரனுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ அதை தமிழ்நாட்டினுடைய தொன்ம கலைகளை வந்து பாதுகாக்கிற கலைஞர்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா, கண்டிப்பா ஐயா.
தொன்மம்னா சாதாரணமாக கிடையாது. இந்த நாட்டினுடைய பாரம்பரிய மூலிகைகளை பற்றி, பாரம்பரிய மருத்துவ முறைகளை பற்றி, பாரம்பரிய உணவு முறைகளை பற்றி, பாரம்பரிய கட்டடக்கலைகளை பற்றி, பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி தெரிந்தவர்கள் நாட்டுப்புற கலைஞர்கள் தான்.
கண்டிப்பா ஐயா.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்கிற ஒரு மனிதனை அவனுடைய செயல்பாடுகளை அந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எழுவக்கால்னு ஒருத்தவங்க வந்து பாடுனதனுடைய வரலாறு தான் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் மாதிரியான ஆட்கள் கட்டாக்கில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றிய ஒரு பெரிய ஒரு பதிவை பண்ண முடிஞ்சது. அப்போ ஒரு நாட்டுப்புற கலைகளில் எவ்வளவு கூறுகள் இருக்கு பாருங்க.
ஆமாய்யா.
அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஒரு பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய வனத்தை பற்றி பாடுறாங்க. பாரதி வந்து ஒரு நாட்டுப்புற பாடலிருந்து எழுதுறான். இங்கே இருக்கக்கூடிய வந்து தீர்த்தக்கரையிலே தெற்கு மூலையிலே செண்பக தோட்டத்திலும் எழுதுறான். இங்கே செண்பக தோட்டத்தில் வந்து அவன் வந்து இங்கே இருக்கிற கலைஞர்களுடைய வாழ்வியல் முறைகளை வந்து மையப்படுத்தி எழுதுறான். அப்போ அவன் எவ்வளோ பெரிய ஆள், அப்போ கலைஞர்கள்ட்ட இருந்தானே கற்றுக்கிட்டான்.
ஆமாங்க.
அப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து சாதாரணமாக மனிதர்களை வந்து மதிக்க முடியாது. அவர்கள் அவ்வளவு அடி எடுத்து கொடுத்துருக்காங்க.
நம்ம கலைஞர், அதாவது ஒரு பொண்ணு பறை இசை கலைஞரை கலைஞரை இடையில பஸ்ல இருந்து இறக்கி விட்டாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறது, வெக்கி தலைகுனியை தான் செய்யணும். இல்லை, அந்த செயல்பாடு என்னன்னா இன்னும் ஜாதி இருக்கிறது தான் உணர்த்துது. அந்த பொண்ணு, அந்த பொண்ணுனுடைய ஒரு கல்லூரியில் படிக்கிற மாணவி, அந்த பொண்ணு கையில் பறை இருந்ததுனால தான் அவர் வந்து மறுதளிச்சிருக்கிறார். இன்றைக்கி அந்த கண்டக்டரை நீக்கலாம், ஆனால் அவர் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கரையை நீக்க முடியாது. பறையினாலே அது ஒரு இழிவுக்கான கருவின்னு நினைக்கிற வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அரசு பறை குறித்த ஒரு மிகப்பெரிய ஆய்வு மையத்தை உருவாக்கணும். இப்போ கேரளாவில் எப்படி கதகளி என்கிற ஒரு கூத்து வடிவத்தை வந்து ஆய்வு மையமாக்கியிருக்காங்களோ, சாதாரண மக்கள் ஆடுறதில்லை, அதுக்குள்ளே ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்குங்கிறத ஆக்கியிருக்காங்களோ, அது மாதிரி பறை என்கிற ஒரு கருவிங்கிறது வந்து சாதாரணமான கருவி இல்லை அப்படின்னு ஒரு ஆய்வு மையத்தை உருவாக்கணும். பறை வாசிப்பவர்கள் எல்லாம் எவ்வளவு முக்கியமானவர்கள்ங்கிற விஷயத்தை வந்து சொல்லணும். கம்பல்சரியாக வந்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ் எல்லாம் பறை வாசிக்கணும்னு சொல்லணும். அது வந்து அது பெரிய ம கண்டிக்கத்தக்க செயலை வந்து பறையை வந்து கொண்டு போனதுனால அந்த பொண்ணை இறக்கி விட்டது வந்து மிகப்பெரிய மோசமான ஒரு செயலை. அது வந்து அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த நாட்டுப்புற கலைஞர்களுடைய கருவிகளை கொண்டு செல்வதற்காக அரசை ப பஸ்ஸை பயன்படுத்திக்கலாம், அதுக்கு வந்து எந்த விதமான கட்டணமும் வசூலிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன கருவிகள்னு போடுறாங்க. இதை போட்டு ஒருத்தர் வந்து அப்படி பண்ணுறாரு. அப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், பஸ்ஸில் எழுதி போடுங்க, இது பறை வைக்கக்கூடிய இடம், இது இசைக்கருவிகள் வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு எழுதி போட்டாங்கன்னா ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை க அதை வந்து அப்படி போடாதனுடைய விளைவு தான் அப்படி ஆண்கள் பெண்கள் ஊனமுற்றோர்னு எழுதுறாங்கல்ல, கலைஞர்கள் அப்படின்னு எழுதி போட சொல்லுங்கள். கலைஞர்கள் பொருள் வைக்கும் இடம்னு எழுதி போடுங்க. அப்போ ஒரு தமிழ்நாட்டினுடைய கருவிகளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு இடம் அரசு பேருந்து நிலையத்தில் இருக்குது, பத்திரமா கொண்டு போகணும், அதுக்கு ஒரு உரிய மரியாதை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இப்போ ஆப்பிரிக்கன் நாடுகளில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்டை எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கென்று ஒரு தனியாக இலவசமான ஒரு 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 வாகன வசதியை பண்ணியிருக்காங்க.
அந்த அந்த பொருள்களை பாதுகாக்கிறதுக்கே வாகன வசதி செய்யிருக்காங்க. புல்லாங்குழல் வைக்கிறதுக்கென்றே ஒரு இடம் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் புல்லாங்குழல் வச்சா எவனா அதுக்கு மேலே ஒரு மூட்டையை கொண்டாந்து வச்சு உடச்சி போடுவான். ஆனால் புல்லாங்குழல் வைப்பதற்கென்றே ஒரு தனி இடத்தை கொடுக்குறாங்க. அப்போ ஒவ்வொரு கருவிகளின் மீதும் ஆத்மார்த்தமான அன்பை ஆப்பிரிக்க அரசாங்கம், ஆப்பிரிக்க பழங்குடி மக்களினுடைய Indegenous கல்ச்சர் வந்து கொடுக்கும்போது தொன்ம கலைகளை வளர்த்த நம்ம தமிழ்நாட்டிலேயே செய்ய மாட்டுறாங்க. கலைப்பண்பாட்டுத்துறை இயங்க வேண்டும். கலைப்பண்பாட்டுத்துறை சோம்பேறியாக கிடக்கு. கலைப்பண்பாட்டுத்துறையினுடைய இயக்குனர்லேருந்து இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவர் செயலாளர்லேருந்து ஏஜெண்டுகளாக மாறி போயிட்டாங்க. அது ஏஜெண்டுகளாக இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து நம்முடைய கருவிகளுக்கு மரியாதை கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. கலைமாமணி விருதுக்கு எப்படி வசூல் பண்ணுறதுன்னு பார்க்குறவங்கள்ட்ட போய் பறையை ஏன் அவமதிச்சேன்னு கேட்டோம்னா அப்படியா அப்படின்ட்டு போவாங்க. ஒரு பேட்டி கொடுத்துருக்க வேணாம், இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவரோ செயலாளரோ இப்படி ஒரு பறையை அவமதிச்சு அவங்கள ஃபஸ்ட்டு பேட்டி கொடுக்கணும். அதுக்குன்னு ஒரு பெரிய இது போட்டுக்கிட்டு அதுக்குன்னு சம்பளம் வாங்கிட்டு அதுக்குன்னு சிறப்பு கௌரவ போஸ்ட்டில் இருக்கிறவங்க ஒரு பேட்டி கொடுத்தாங்களா?
இல்லைங்க.
நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம், அல்லது அந்த பொண்ணை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்குறோம். அறுநூறுக்கு அறுநூறு மார்க் எடுத்த நந்தினியை கூப்பிட்டு மட்டும் பாராட்டுறீங்கல்ல. அப்போ ஒரு பொண்ணு அவமானப்பட்டிருக்காங்க, அந்த அவமானப்பட்ட பொண்ணை கூப்பிட்டு இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவர் செயலாளரும் மன்னிப்பு கேட்டிருக்கணும். அல்லது அந்த ம தலைவர் வந்து நம்முடைய க கலை பண்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் வந்து சாரிம்மா இனிமேல் இந்த மாதிரி பார்த்துக்கிறோம் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாருன்னா, இல்லை அவர் பொது மன்னிப்பு மாதிரி கேட்டிருந்தாருன்னா, அல்லது இது தவறுன்னு சொல்லியிருந்தாருன்னா இந்நேரம் பெரிய அளவில் அது ரீச் ஆகிருக்கும். அதெல்லாம் வருத்தம் தான். ஏன்னா அது என்ன சொல்கிறது, இன்னும் சாதி இருக்குது. அது கருவியில் போய் காட்டுறாங்க, ஒரு அக்ரிணையாக இருக்கக்கூடிய கருவியின் மீது காட்டுறாங்க. ஆனால் அந்த அக்ரிணையாக இருக்கிற கருவியை உயிராக போட்டிருக்கிற கலைஞர்களை முக்கியமாக மதிக்கணும். அவங்க அடிக்கிற கருவிக்கு மரியாதை கொடுக்கணும். கலைஞர்களுக்கே மரியாதை கொடுக்க மாட்டாங்க, கருவிக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க? அதான் பார்த்தோம். அதனால என்னை பொறுத்த மட்டும் வன்மையாக கண்டிக்கிறேன், அது தவறு.
நம்ம கலைகள் ப பறை இசை கலைகள்லாம் வச்சு ஆடுறாங்க, ஆனா அதை என்ஜாய் பண்ண தெரிஞ்ச மக்களுக்கு அதை மதிக்க தெரியல.
இல்லை, என்ஜாய் பண்ணுறதுங்கிறது வந்து அது வேற. எப்படின்னா அது வந்து அவனுடைய உணர்வுக்குள்ளே இருக்கக்கூடிய அதனுடைய நாடி நரம்புகளுக்குள்ளே போன ஒரு இசை, அது அவனை வந்து பெரிய ஆளாக வந்து மாற்றுது, அவனுக்கு வந்து பெரிய புத்துணர்ச்சி கொடுக்குது. ஆனால் சாதி ஜாதிய படிமம் அந்த கருவிகளுக்குள்ளே வச்சுருக்கான்ல, இந்த சாதிக்காரன் தான் இதை அடிக்கணும், அந்த சாதிக்காரன் தான் அதை அடிக்கணும்னு. இது பொதுவான சிலபஸாக மாற்றி யூனிவர்சிட்டியில் பாடமுறை ஆக்கிட்டோம்னா பெரிய அளவில் நம்ம வந்து கருவிகள் மதிக்கப்படும். தொன்ம கருவிகள் வந்து பாடமாக்கணும், பாடமாக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தெல்லாம். ஒன்றாம் வகுப்புலேருந்து பறை என்கிற கருவியினுடைய உண்மைத்தன்மையை உருவாக்கி அதன் வழியாக பாடத்தை கற்பிக்கணும். கல்லூரிகளுக்குள்ளே இந்த பறை போகணும், எல்லா தொன்ம கருவிகளும் போகணும், எல்லா தோல் கருவிகளும் போகணும். ஏன்னா மாட்டு தோல் மாடு அப்படின்னு சொல்கிறான்ல, மாட்டுக்கறி சாப்பிட்றோம்னா அப்படிப்பட்டவன்றான்ல, அதிலிருந்து வரக்கூடிய ஒரு ஈனத்தனமான புத்தி தான் அது. எல்லாமே ஒன்று தான். அதை நம்ம வந்து எந்த கலைஞரும் செய்யாததை நம்ம கலைஞர்கள் செய்கிறாங்க. ஒரு மா தனக்காக உழைத்த மாட்டை கொண்டாடுபவர்கள் வந்து நம்முடைய கலைஞர்கள். மாடு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு மாடு மாதிரி உள்ளே இருந்துக்கிட்டு கொண்டாடுறவங்க, அவங்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்கிற வேணாமா?
அந்த கருவிகளை நம்ம வந்து மதிக்க வேணாமா? சபை வணக்கம். என்னுடைய குருநாதர் வந்து அழகர்சாமி வாத்தியார், சாலிகிராமம் இளையாங்குடி பக்கத்தில். அவர் சபை வணக்கம் குரு வணக்கம் சொல்லும்போது அதை தான் சொல்லுவார். இன்றைக்கி பாளையங்கோட்டை சென்ட் சேவியர்ஸில் அவர் பேரில் விருது கொடுக்குறாங்க. அவர் வந்து பறையை கால்கிட்ட தட்டிட்டோம்னாலே சொல்லிக் கொடுக்க மாட்டார். பறையை காலில் தட்டிட்டு போயிட்டானாலே அவனை கொன்றுவார். அப்படி வெறித்தனமான கலைஞர்கள் வாழ்ந்த பூமி இது. கரகம் வந்து லேசாக தரையில் விழுந்துருச்சுன்னா அவங்க சொல்லிக் கொடுக்கவே மாட்டாங்க. அப்போ கரகத்தை மதிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் சபை வணக்கம் கருவிகள் வணக்கம்னு ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் அன்றைக்கி இல்லை. ஏன்னா அந்த கருவிகளை யாரும் மதிக்கிறது இல்லை. அப்போ மதிக்கக்கூடிய ஒரு கலை பண்பாட்டு துறையாக, மதிக்கக்கூடிய ஒரு இயலிசை நாடக மன்றமாக, மதிக்கக்கூடிய ஒரு தென்னக பண்பாட்டு மையமாக அரசினுடைய அந்த அதிகார மையங்கள் மாறும்போது தான் அடித்தட்டு மக்களினுடைய கருவிகளுக்கு மரியாதை இருக்கும்.
ஐயா, பொதுவா வந்து அரசு வந்து சட்டங்கள் போடுது, அதை வந்து போராடி தான் பெறணுமா? அது அப்படிதான் நம்ம நிலைமை இருக்குதா?
இல்லை இல்லை. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அதில் தான் வந்து கலை பண்பாட்டுத்துறை வந்து எல்லா கலைஞர்களையும் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது முன்னால் வருது. அதுக்கு முன்னால் இறையன்பு வந்து செக்ரட்டரியாக இருக்கும்போது அவர் ஒரு எல்லா கலைஞர்களையும் மதித்தார். அதாவது பாரம்பரிய கலைஞர்கள், பாரம்பரிய கலைஞர்கள்ட்டிருந்து பயிற்சி பெற்ற கலைஞர்கள், பயிற்சி பெற்ற கலைஞர்கள்ட்டிருந்து அடுத்து பயிற்சி பெற போகும் கலைஞர்களை எல்லாம் கொண்டு வந்தார். அந்த சட்டத்தை யாராவது மதிக்கிறாங்களா அன்னைக்கு?
கண்டிப்பா இல்லை.
கலைஞர்கள்ட்டே அந்த இது இல்லை. இவங்க பாரம்பரிய கலைஞர்கள், இவர்கள் பயிற்சி கலைஞர்கள், கலைஞர்கள்ட்டே அந்த பாகுபாடு இருக்குது. யார் ஒருத்தர் பயிற்சி எடுத்துகிட்டு பறை பிடிச்சிட்டு வந்துட்டாரோ அவரும் கலைஞர்கள் தான். இதில் என்ன பாரம்பரியம் வேண்டி கிடக்கு? எவரெல்லாம் பயிற்சி பெற்றாரோ அவர்களும் கலைஞர்கள் தான். பிறந்த உடனே ஒரு குழந்தை பேசுது, அழுகுது, நாற்று நடுது, அப்போ அது விவசாயி தானே. யார்கிட்டருந்து அதை கற்றுக்கிடுச்சு? அப்போ அது விவசாயம் தான் நம்ம சொல்லணும். இல்லை அது வந்து அவங்க அம்மாட்டிருந்து கற்றுக்கிட்டதுனால அது விவசாயின்னு சொல்லாமல் போகிறோமா? அப்போ இந்த சட்டங்களை போடுபவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதை வந்து பிரபகண்டா பண்ணணும். இப்போ வந்து இலவசமாக பஸ்ஸில் போகலாம், கருவிகளை கொண்டு போகலாங்கிறத எந்த டிவிலையாவது சொன்னாங்களா? இல்லை எங்கேயாவது பிரபகண்டா பண்ணாங்களா? அல்லது வந்து எல்லாருக்கும் செய்தாங்களா? எல்லாருக்கும் சொன்னாங்களா? இல்லை எல்லா பஸ்ஸுகள்லையும் ஒரே பெரிய பேனர் போடு மாதிரி இந்த பஸ்ஸில் எல்லா பொருள்களையும் ஏற்றிட்டு போகலான்னு சொன்னாங்களா? அரசு தான் இதை பிரகடனப்படுத்தணும். சங்கங்கள் அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு போகும். அரசு அதை பிரகடனப்படுத்துச்சுன்னா நம்ம சட்டங்கள் எல்லாமே வரும். பெண் கலைஞர்களை மதிக்கணும் அப்படின்னு என்னைக்கா சொல்லியிருக்காங்களா? பெண்களை ஒரு கரகம் ஆடுற கலைஞர்களை மதிக்கணும், அப்படி பெண் கரகமாடக்கூடிய ஒரு கலைஞர்களை வந்து நீ மதிக்கலைன்னா உன்னைய பிடிச்சி போக்சோ சட்டத்தில் உள்ளே போடுவேன்னு சொல்ல சொல்லுங்களேன். ஆடுவது அந்த பெண்ணினுடைய உரிமை, ரசிப்பதற்கான மணி கண்கள் உனக்கு இருக்கு, பிசிக்கல் அபியூஸ் பண்ணுவதற்காக இல்லை அப்படின்னு அரசு சட்டம் போட சொல்லுங்க.
இரவு முழுக்க ஆடினதுனால என்ன நடந்துருச்சு? உங்களுக்கு நீங்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டீங்களா? பொழைப்புக்காக ஆடுறோம், வறுமைக்காக ஆடுறோம், ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அதுக்கு என்ன சட்டம்? தவறு பண்ணுறவனை கடுமையாக தண்டிக்கிற சட்டத்தை கொண்டு வரும்போது எல்லா கலைகளும் முழுமையாக அரங்கேறும். நாடக கலைஞர்களுக்கு இன்னைக்கு பிரச்சனை, பத்து மணிக்கு மேலே நாடகம் போடக்கூடாதுன்னு சொல்கிறான். அப்போ இதை போடக்கூடிய போது சட்டம் யோசிக்கணும், சட்டம் போடுறவங்க வந்து யோசிக்கணும். யோசிச்சாங்கன்னா பிரமாதமாக இருக்கும். அசாமில் இருக்கக்கூடிய ட்ரைபல் இண்டிஜினியஸுக்கு போட்டிருக்கிற சட்டங்கள்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அந்த கலைஞர்கள் எப்படி கொண்டு போகலாம், எப்படி பொருள்களை கொண்டு போகலாம், அந்த கலைஞர்களுடைய குழந்தைகளை எப்படி படிக்க வைக்கலாம், பெண் குழந்தைகளுக்கு பெண் கலைஞர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம், கலைகளை ஊதக்கூடிய கலைஞர்களுடைய ஏஜ் என்ன, அதனுடைய லிமிட் என்ன, இந்த வயசு ஆச்சுன்னா அவருக்கு பென்ஷன் கொடுக்கணும் என்கிறத ஒரு ஒரு செயின் ஆஃப் ஆக்ஷன் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் அது இல்லை. அது செய்யணும். செய்வதற்கான ஒரு அரசு, இந்த அரசு அதை பற்றி யோசிக்கணும். புதுசாக அமைச்சர் வந்திருக்காங்க, அவர் யோசிக்கணும். கலை பண்பாட்டுத்துறையினுடைய அமைச்சராக வந்திருக்கிறவர் கலைஞர்கள் குறித்து இருபத்தி நாலு மணி நேரம் சிந்திக்கிற ஒரு மனிதனாகத்தான் இந்த கலை பண்பாட்டுத்துறையினுடைய அமைச்சராகவோ அல்லது இயக்குநராகவோ வரணும். ஏதோ சீசன் கிரீட்டிங் மாதிரி தீபாவளிக்கு வருது, பொங்கலுக்கு வருது, வாழ்த்து அனுப்பிட்டு இருக்கிறது அல்ல. எல்லா நேரமும் கலைஞர்களை பற்றி யோசிக்கிற ஒரு அலுவலகமாக இருக்கணும் அது. அப்போ தான் அது வந்து திறம்படக்கூடிய இயங்கக்கூடிய அலுவலகம்னு இருக்கும்.
சரிங்க.
நான் சேலஞ்சாகவே சொல்கிறேன், என்கிட்ட ஒரு வருஷம் கொடுக்க சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களுடைய வாழ்வாதார உரிமையும் பக்காவாக பார்க்குறேன்.
உங்க உடல்நிலை கூட பொருட்படுத்தாம இந்த விழாவிற்கு வந்து எனக்கு சிறப்பு செஞ்சிருக்கீங்கயா, அதுக்காக மிக்க நன்றி. மீண்டும் உங்களை சந்திப்போம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
கலைஞரை ஏமாத்த இருக்கு ஒரு கூட்டம், கலைஞரை ஏமாத்த இருக்கு ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தோட தலைவர் பேரு பேயு சுந்தர பாட்டம், கூட்டத்தோட தலைவர் பேரு பேயு சுந்தர பாட்டம். கலைமகள் ஆமா கலைமகள் கண்டெடுத்த தலைவன் யாரு? காளீஸ்வரன் பேரு பேரு.